ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. தஸ்யா கரா அக்ராத் ச து கந்துகோ யதா கதோ விதூரம் தம் அனுவ்ரஜத் ஸ்திரியாக வாச சசூத்ரம் லகு மாருதோ அஹரத் பவஷ்ய தேவஷ்ய கில அனுபஷ்யத. Word by word meaning. தஷ்ய அழகிய பெண்ணின், கர அகராத் அக்ராத் கரத்திலிருந்து, ச அந்த, து ஆனால், கந்துக பந்து, யதா எப்போது, கத சென்றுவிட்ட, விதூரம் தூரத்தில், தம் அந்த பந்தை, அனுவிரஜத் பின்தொடர ஆரம்பித்தாள், ஸ்திரியா அந்த மங்கையின், வாச மேலாடை, சசூக்திரம் கச்சையுடன், லகு மிகவும் மெலிதாக இருந்த காரணத்தால், மாருத இளங்காற்று, அகரத் தள்ளியது, பவஸ்ய சிவபெருமான், தேவஷ்ய தேவர்களின் தலைவர், கில உண்மையில், அனுபஷ்யத அந்த பெண்ணை பார்த்தார். டிரான்ஸ்லேஷன். பந்து அவளது கையிலிருந்து குதித்து சென்று தூரத்தில் விழுந்தபோது அந்த பெண் அதை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தாள். சிவபெருமான் இந்த செயலை கவனித்து கொண்டிருந்தார். பதம் இருபத்தி நான்கு. ஏவம் தாம் ருச்சிர அபாங்கீம் தர்ச்சனீயாம் மனோரமாம் திருஷ்ட்வா தஸ்யாம் மனச்சக்ரே விசர்ஜந்த்யாம் பவக கில. ஏவம் இவ்வாறாக, தாம் அவளை, தர்ஷனியாம் காண்பதற்கு இன்பமளிக்கும், மனோரமாம் அழகாக வடிவமைக்கப்பட்ட, திருஷ்டுவா கண்டு, தஷ்யாம் அவள் மீது, மனச்சக்கரே எண்ணினார், விசர்ஜந்தியாம் அவளால் கவரப்பட்டதாக, பவ சிவபெருமான், கில உண்மையில். டிரான்ஸ்லேஷன். அந்த பெண் அந்த பெண்ணின் அங்க லாவண்யங்கள் மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இவ் இவ்வாறாக சிவபெருமான் அந்த பெண்ணை நோக்க அந்த பெண்ணும் சிவபெருமானை நோக்கினாள். ஆகவே தன்னால் அவள் கவரப்பட்டிருக்கிறாள் என்றெண்ணி சிவபெருமான் அவளால் மிகவும் கவரப்பட்டவர் ஆனார்.
Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Sivaperuman அந்த அழகிய பெண்ணை பார்க்கும்போது அவளும் அமைதியற்ற கண்களுடன் அவரை நோக்கினாள். இவ்வாறாக அவளும் தன்னிடம் கவரப்பட்டுள்ளாள் என்று எண்ணிய சிவபெருமான் இப்போது அவளை ஸ்பர்ஷிக்க விரும்பினார். பதம் இருபது. தயா அப்ஹ்ருத விஞ்ஞானஸ் தத்கிருத ஸ்மரத விஹ்வல பவான்யா அபி பஷ்யந்த்யா கத ஹரிஷ்ததயதம் பதம் யயௌ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தயா அவளால், அபஹ்ருத பறிக்கப்பட்டது, விஞ்ஞான நல்லறிவு, தத்கிருத அவளால் செய்யப்பட்டது, ஸ்மர புன்னகையால், விஹ்வல அவளிடம் பித்து கொண்டவரானதால், பவான்யா சிவபெருமானின் மனைவியான பவானி, அப்பி இருந்த போதிலும், பஷ்யந்தியா இந்த சம்பவங்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள், கதஹ்ரி சிறிதும் வெட்கமில்லாமல், தத்பதம் அவளிடமிருந்த அவ அவளிருந்த இடத்தை நோக்கி, யயௌ சென்றார். டிரான்ஸ்லேஷன். அந்த பெண்ணுடன் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தார். இவ்விதமாக அந்த பெண்ணை நாடி சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமன் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு பதம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.